அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நான் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். என்னென்னு கேட்குறீங்களா? இத்தனை நாளாக நீங்கள் ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்த தஜ்வீதுடைய சட்டங்கள், சரிங்களா? இன்னிலிருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம வந்து எஸ்என்எல் குர்ஆன் முடிக்க போகிறோம் அல்ஹம்துலில்லாஹ். அப்போ நம்ம வந்து குர்ஆன் ஆரம்பிக்கும் போது இன்ஷா அல்லாஹ் நம்ம தஜ்வீதுடைய சட்டங்கள் எல்லாம் தெரிஞ்சுட்டு நம்ம ஆரம்பித்தோம்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? என்ன சொல்கிறீங்க? அதனால் நம்ம என்ன செய்ய போகிறோம், இன்னைக்கு தஜ்வீதுடைய சட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்க போகிறோம். நம்ம வந்து குர்ஆன் ஓதிக்கிட்டே இன்ஷா அல்லாஹ் இதில் வர சட்டங்களையும் இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். சரிங்களா? பார்த்துடலாமா? எல்லோரும் ரெடியாக இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த பார்த்தீங்களா, இதை வந்து என்ன ப என்ன போட்டிருக்காங்க? சுக்குன் பெற்ற நூன் இது, சரிங்களா? சுக்குன் பெற்ற நூன். இது என்ன சொல்லுவாங்க? தன்மீனுடைய குறியீடுகள். தோ ஜபர், தோ ஜேர், தோ பேஷ், இந்த மூணுமே என்னன்னாக்கா தன்மீனுடைய குறியீடுகள். இது வந்து சுக்குன் பெற்ற நூன். இது வந்து நூனே சாக்கின் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேரு நூனே சாக்கின், இதுக்கு பேரு தன்மீனுடைய குறியீடுகள். இப்போ நூனே சாக்கின் இருக்கு பார்த்தீங்களா? இந்த நூனே சாக்கின் சுக்குன் பெற்ற நூன் இல்லைன்னா வந்து இந்த தன்வீனுடைய எழுத்துக்கள், சரிங்களா? தன்வீன் பெற்று, அதாவது வந்து தன்வீன் குறியீடுன்னு சொல்றாங்களா, இந்த குறியீடு பெற்று ஒரு எழுத்து வந்துச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்ததா என்ன, அதுக்கு அடுத்ததா வந்து இருங்க கிளியரா சொல்றேன் பாருங்க. இந்த மாதிரி நூனே சாக்கின், சரிங்களா? நூனே சாக்கின் இல்லைன்னா வந்து இந்த தன்வீனுடைய குறியீடுகள், ஓகேங்களா? தோ ஜபரு, தோ ஜேரு, தோ பேஷ் பெற்று அடுத்த எழுத்து இருக்கு பார்த்தீங்களா? அடுத்த எழுத்து அலிஃப்லேருந்து ஆரம்பித்து யா வரைக்கும் உள்ள எழுத்துக்கள் இருக்கா? எழுத்துக்கள்லேருந்து ஏதாவது ஒரு எழுத்து வந்துச்சுன்னா அதை நம்ம என்ன செய்யணும்? நாலு சட்டங்கள் ஃபாலோ பண்ணணும், ஓகேங்களாம்மா? நாலு சட்டங்கள் ஃபாலோ பண்ணணும். என்னடா ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிலாம் யோசிக்காதீங்க. நம்ம உள்ளே போய் பார்த்துட்டோம்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை விட ஈஸியான சட்டமே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம குர்ஆன் ஓதும் போது அவ்வளோ ஒரு இனிமையாக அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். மாஷா அல்லாஹ், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களே வந்து அடுத்ததாக இன்னும் கொஞ்சம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்கன்னா பார்த்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ். ஓகேங்களா மேம்? ம் இப்போது இந்த நூனே சாக்கினுக்கும் தன்வீனுக்கும் ஒரு நாலு வகையான சட்டங்கள் இருக்குது. அதில் வந்து மொதல் சட்டம் இல்ஹார் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ரெண்டாவது சட்டம் இஹ்ஃபா அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது சட்டம் இத்காம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாலாவது சட்டம் இக்லாப், ஓகேங்களாம்மா? இந்த நாலு சட்டங்களில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது இல்ஹாருடைய சட்டம் தான், ஓகேங்களா? இல்ஹாருடைய சட்டம் தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், இன்னைக்கு பார்க்க போகிறோம், ஓகேங்களா? அதாவது எப்படின்னா இங்கே பாருங்க, இல்ஹார் வந்து இல்ஹாருக்கு வந்து எத்தனை எழுத்துக்கள் இருக்குது? மொத்தமாக ஆறு எழுத்துக்கள் இருக்குது. இந்த ஆறு எழுத்துக்களுடைய மஹ்ரஜ் என்னது? இந்த ஆறு எழுத்துக்களை பார்க்கும்போது உங்களுக்கு தோணுன விஷயம் விஷயம் என்னது? இந்த ஆறு எழுத்துக்களும் எங்கேருந்து நமக்கு வருது?
நம்ம ஸ்டார்டிங்கில் நம்ம நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண புதுசுலேயே நான் உங்களுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த ஆறு எழுத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா? இது ஹ, ஹ, ஹம்சா, ஹ, ஐன், கைன். இந்த ஆறு எழுத்துக்களும் தொண்டை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த ஆறு எழுத்துக்களும் எங்கேருந்து பிறக்குது? தொண்டையிலிருந்து தான் பிறக்குது. தொண்டையின் இறுதியிலிருந்து ஹம்சாவும் ஹாவும் வருது. ஹ ஐனு சாரி ஹ ஐனு ஹ கைனு. ஹாவும் ஐனும் தொண்டையின் நடுப்பகுதியிலிருந்தும் ஹ கைனு தொண்டையுடைய ஆரம்பத்திலிருந்து நமக்கு என்ன செய்யுது பிறக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். ம் ஓகேங்களா? இந்த ஆறு எழுத்துக்கள் என்ன எழுத்துக்கள்? இப்போ இல்ஹாருடைய எழுத்துக்கள். ம் இப்போ இந்த ஆறு எழுத்துக்களும் எங்க சுக்குன் பெற்ற நூன் இல்லைன்னா வந்து இந்த தன்வீனுடைய எழுத்துக்களுக்கு பின்னாடி வந்துச்சுன்னா, ஓகேங்களா? உதாரணம் காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு. இப்போ இங்க என்ன பண்ணியிருக்காங்க? சுக்குன் பெற்ற நூன் இருக்காமா அந்த இடத்துல? சுக்குன் பெற்ற நூன் இருக்கு. சுக்குன் பெற்ற நூனுக்கு அடுத்ததா என்ன வந்திருக்கு? அலிஃப் வந்திருக்கு. நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம், அலிஃபும் ஹம்சாவும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு. அலிஃப் வந்தாலும் நம்ம அதை எப்படி உச்சரிக்கணும்? ஆன் தான் உச்சரிக்கணும். ஹம்சா வந்தாலும் அதை நம்ம ஆன் தான் உச்சரிக்கணும். அப்போ அலிஃபும் ஹம்சாவும் ஒரே மஹ்ரஜ் தான், ஒரே எழுத்து தான் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்போ என்னன்னா இந்த இடத்துல அலிஃப் வந்திருக்கு, முன்னாடி உள்ள எழுத்துக்கு சுக்குன் பெற்ற நூன் வந்திருக்கு. ஓகேங்களா? அரபிக் நம்ம எப்படி படிப்போம்? இப்படி தானே படிப்போம். ம் அப்போ மண் இந்த இடத்துல சுக்குன் பெற்ற நூன் வந்திருக்கு. சுக்குன் பெற்ற நூனுக்கு அடுத்ததா வர எழுத்துல இந்த ஆறு எழுத்துக்கள்ல ஒரு எழுத்து வந்துச்சுன்னா அப்ப நம்ம என்ன செய்யணும்? இந்த அலிஃபை வெளிப்படுத்தி ஓதணும். எப்படின்னா, சாரி, அந்த அலிஃபை இல்லை, அந்த நூனை நூனை வெளிப்படுத்தி ஓதணும். எப்படின்னா மண் ஆமன அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? உச்சரிக்கணும். அதே நமக்கு இல்ஹாருடைய எழுத்துக்கள் இல்லாம மற்ற சட்டங்கள் வந்துச்சுனாக்கா அப்போ நம்ம அதை என்ன செய்யணும்? குன்னாவோட ஓதணும்னு சொல்லுவாங்க. நான் இன்ஷா அல்லாஹ் அதை உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன் இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? ம் இப்போ நமக்கு வந்து சுக்குன் பெற்ற நூனுக்கு அடுத்ததா சுக்குன் பெற்ற நூனுக்கு அடுத்ததா இந்த இல்ஹாருடைய எழுத்துக்களை ஏதாச்சும் ஒன்று வந்துச்சுன்னா அந்த சுக்குன் பெற்ற நூனை நம்ம என்ன செய்யணும்? நல்லா வெளிப்படுத்தி ஓதணும். உதாரணத்துக்கு மண் ஆமன. இப்போ இங்கே பாருங்க, இங்க என்ன இருக்குது? தோபேஷ் இருக்கு. என்ன இருக்குது? தோபேஷ் இருக்கு. இது என்ன எழுத்து? தன்வீனுடைய எழுத்து, தன்வீனுடைய குறியீடு. மேல படிச்சோமா? தன்வீனுடைய குறியீடுகள் தோ ஜபர், தோ ஜேர், தோ பேஷ். இந்த மூணுல இந்த என்ன என்ன வந்திருக்கு? தோ பேஷ் வந்திருக்கு. அப்போ இதை நம்ம எப்படி சொல்லணும்? தோ பேஷ் வந்திருக்கா? அடுத்ததா பாருங்க என்ன எழுத்து வந்திருக்கு? ஹம்சா. ம் அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த லாம் அலிஃப், இந்த லாமுக்கு மேல இருக்கக்கூடிய இந்த தன்வீனை வந்து நம்ம என்ன செய்யணும்? நல்லா வெளிப்படுத்தி ஓதணும். எப்படி ஓதணும்? ரசூலுன் அமீனுன் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? வெளிப்படுத்தி ஓதணும். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஹம்சா இருக்கனால புரியலைன்னு நினைக்கிறேன், அலிஃப் இருக்கனால. நம்ம அடுத்ததா ஹ வச்சு உதாரணம் போட்டிருக்கேன் பாருங்க. இந்த ஹம்சா ஹ ஹ ஹ ஐன் கைன் இந்த ஆறு எழுத்துக்களுமே நமக்கு இல்ஹாருடைய எழுத்துக்கள். இந்த இல்ஹாருடைய எழுத்துக்கள் எங்கே வரணும்? இந்த மாதிரி நூனே சாக்கின் இல்லைன்னா தன்வீனுடைய எழுத்துக்களுக்கு அப்புறமா இந்த எழுத்துக்களில் வந்துச்சுன்னா நம்ம என்ன செய்யணும்? இந்த தன்வீனையும் அதே சமயத்தில் இந்த நூனே சாக்கினையும் வெளிப்படுத்தி ஓதணும். எப்படி ஓதணும்? ஜுரூஃபின் ஹாரின் அப்படின்னு நம்ம ஓதணும். ஓகேங்களாமா? அதே வந்து நூனே சாக்கினுக்கு அப்புறமா வந்துச்சுனாக்கா நூனே சாக்கின் என்ன செய்யணும்? இன் ஹுவ அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படுத்தி ஓதணும். இன்னுமே உங்களுக்கு நல்லா புரியுது, தெளிவாக தெரியுது உங்களுக்கு? ம் இங்கே பாருங்க, மன் ஆமன நூனே சாக்கினுக்கு அப்புறமா தொண்டை எழுத்துக்கள்ல, அதாவது இல்ஹாருடைய எழுத்துக்களில் ஒன்று வந்துச்சுன்னா நம்ம என்ன செய்யணும்? இந்த நூனையும் அதே மாதிரி தன்வீனுடைய எழுத்துக்களையும் நம்ம வந்து வெளிப்படுத்தி ஓதணும். ஓகேங்களா? வெளிப்படுத்தி அப்படின்னா குன்னா செய்யக்கூடாது, மூக்கில் மறைக்காம நல்லா தெளிவாக, இந்த இடத்துல நூனு தானே இருக்குது, சுக்குன் போய்ட்டு நூன் இருக்குது, அப்போ அதை நம்ம வந்து என்ன செய்யணும்? நல்லா தெளிவாக சொல்லணும். மண் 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 அப்படின்னு சொல்லக்கூடாது. மண் ஆமன ரசூலுன் அமீனுன் இன் ஹுவ ஜுருஃபின் ஹாரின் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தன்வீனுடைய எழுத்துக்களையும் நூனே சாக்கினுடைய எழுத்துக்களையும் நூனே சாக்கினையும் நம்ம நல்லா வெளிப்படுத்தி ஓதணும். இதுதான் இதனுடைய சட்டம். ஓகேங்களாம்மா? ஜுருஃபின் ஹாரின் மின் ஹசனத்தின் அலீமுன் ஹக்கீமுன் மின் அலீமுன் அலீமின் சமீஉன் அலீமுன் மின் ஹைரின் கௌமுன் ஹஸ்வீமுன் ஹஸ்வீமுன மின் கல்லின் அசீசுன் கஃபூருன். ஓகேங்களா? அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யணும்? தன்வீனாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து நூனே சாக்கினா இருந்தாலும் சரி, அந்த இடங்களை நம்ம வந்து வெளிப்படுத்தி ஓதணும். இருங்க, நான் உங்களுக்கு இந்த இதில் ஒன்று காமிக்கிறேன். இப்போ இது பாருங்கள், இது வந்து எஹ்ஃபா. சரிங்களா? இது வந்து எஹ்ஃபா. எஹ்ஃபாவோட எழுத்துக்கள் இந்த எல்லா எழுத்துக்களுமே. சரிங்களா? தா சா ஜி, இது நாளைக்கு சட்டம் கரெக்டாக சொல்லித்தரேன் உங்களுக்கு இன்ஷால்லா. இப்போதைக்கு ஒரு ஷார்ட்டாக உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக ஒரு இது சின்னதாக ஒரு உதாரணம் மட்டும் சொல்கிறேன். தா சா ஜீம் தால் தால் ஜா இந்த எழுத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா? இது எல்லாமே என்ன எழுத்துக்கள்னா எஹ்ஃபாவோட எழுத்துக்கள். நம்ம எப்படி இல்ஹாருக்கு இல்ஹாரோட எழுத்துக்கள் வந்து இந்த ஆறு எழுத்துக்கள்னு படித்தோமோ அதே மாதிரி எஹ்ஃபாக்கும் இந்த மாதிரி எழுத்துக்கள் இருக்குது. சரிங்களா? இந்த எழுத்துக்கள் எல்லாமே வந்து என்ன எழுத்துக்கள்? எஹ்ஃபாவோட எழுத்துக்கள். இதில் வந்து என்ன வராது? அந்த தொண்டை எழுத்துக்கள் எதுவுமே இதில் கலந்துருக்காது. ஓகேங்களா? அந்த இல்ஹாரோட எழுத்துக்கள் எதுவுமே என்ன செஞ்சிருக்காது? எஹ்ஃபால கலந்துருக்காது. இது மட்டும்தான் என்னன்னாக்கா எஹ்ஃபாவோட எழுத்துக்கள். இதுலேயும் அதே தான். ம் இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா நூனே சாக்கின் இல்லைன்னா தன்வீன் பெற்ற எழுத்துக்களுக்கு அடுத்ததாக இந்த எழுத்து வந்துச்சுன்னா நம்ம என்ன செய்யணும்? அந்த நூனே சாக்கினையும் தன்வீனையும் மூக்கால மறைச்சி ஓதணும். அதாவது குன்னா செஞ்சு ஓதணும். இப்போ இங்கே பாருங்க, நூனே சாக்கின் வந்திருக்காமா? இங்கே என்ன வந்திருக்குது? தன்வீனுடைய எழுத்து வந்திருக்கா? தன்வீன் பெற்ற எழுத்து வந்திருக்கா? இப்போது இதுக்கு அப்புறமா என்ன வந்திருக்குது? இந்த இடத்துல தா வந்திருக்கு. தா எதனுடைய வார்த்தை? எஹ்ஃபாவுடைய வார்த்தை, எஹ்ஃபாவோட எழுத்து. சரிங்களா? அப்போது நம்ம என்ன செய்யணும்? இந்த நூனே சாக்கினையும் தன்வீனையும் மூக்கால மறைச்சி ஓதணும். எப்படி ஓதணும்? ம் லங் தஃஅலு லங் தஃஅலு அப்படின்னு சொல்லிட்டு கௌமுன் தஜ்ஹலூன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்த நூனே சாக்கினையும் தன்வீனையும் மூக்கால மறைச்சி ஓதணும். அதே வந்து இல்ஹாருடைய எழுத்துக்கள் வந்துச்சுன்னா அப்போ நம்ம என்ன செய்யக்கூடாது? தன்வீனையும் நூனே சாக்கினையும் மூக்கால மறைச்சி ஓதக்கூடாது. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு சட்டம். கண்டிப்பாக இது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். கொஞ்சம் பொறுமையாக கொஞ்சம் நிதானமாக சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ், உங்களுக்கு நல்லாவே புரியும். புரியுதுங்களாம்மா? இதுதான் வித்தியாசம். இப்போ நம்ம அந்த இடத்துல என்ன செஞ்சுருக்கோம்? நூனே சாக்கின் இருக்குது, தன்வீன் இருக்குது. அடுத்ததான் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? இல்ஹாருடைய எழுத்துல ஒன்று வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி வரும்போது நம்ம என்ன செய்யணும்? இந்த நூனே சாக்கினையும் தன்வீனையும் மூக்கால மறைக்காம வெளிப்படுத்தி ஓதணும். மன் ஆமன ரசூலுன் அமீனுன் இன் ஹுவ ஜுருஃபின் ஹாரின் மின் ஹசனத்தின் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யணும்? இந்த நூனே சாக்கினையும் சரி தன்வீனையும் சரி நல்லா வெளிப்படுத்தி ஓதணும். இதுதான் இதனுடைய சட்டம். இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு அடுத்த சட்டத்தை பார்க்கலாமா? இன்ஷா அல்லாஹ் இதுவே பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. சரிங்களா? நம்ம நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் அடுத்த சட்டம் பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம குர்ஆன் ஓதவும் இல்லை, இந்த ஒரு லைன் மட்டும் சொல்லித்தரேன். சரிங்களா? ம் பார்த்துலாமாப்பா? இங்கெல்லாம் பாருங்க, இங்கே என்ன இருக்குது? தன்வீன் இருக்குது. இது எல்லாமே தன்வீன் தானே? இது எல்லாமே தன்வீனா? இங்கே என்ன இருக்குது? வாவு இருக்குது, இங்கே யா இருக்குது, இங்கே யா இருக்குது. இது வந்து வேற வேற ஒரு அந்த எழுத்துக்கள்லாம் இந்த இதகாமுடைய எழுத்துக்கள். சரிங்களா? இதகாம் இதனுடைய சட்டம் இன்ஷால்லா அடுத்து சொல்லி தருவோமா? சரிங்களா? இப்போ நம்ம இந்த இடத்துல என்ன தெரியுமா செய்யணும்? நம்ம இந்த ராவை கொண்டு வந்து யாழை ஜாயின் பண்ணிட்டு ராவை நம்ம செல்லும் போது லைட்டாக குன்னா செஞ்சு சொல்லணும். எப்படின்னா ஷ ரை ரா. நம்ம வந்து ஷ ரை இதில் நம்ம வந்து ரன் அப்படின்னு சொல்ல மாட்டோம். அதை என்ன செய்வோம்? ராவை கொண்டு வந்து யாழை ஜாயின் பண்ணி இதில் லைட்டாக வந்து குன்னாவோட சொல்லணும். ஷ ரை ரா வலியையரிசுனி வலியையரிசுனி ஃபிராஷம் வஸ்ஸமா. இந்த மாதிரி என்ன செய்யணும்? இந்த இடத்துல லைட்டாக வந்து குன்னாவோட மூக்கால ம- அதாவது குன்னாவோட இது ரெண்டையும் ஜாயின் பண்ணி சொல்கிறது தான் இதகாமுடைய சட்டம். அதெல்லாம் நான் இன்ஷால்லா உங்களுக்கு அடுத்த அடுத்த வீடியோக்குள்ளே சொல்லித் தருவோமா? சரிங்களா? நம்ம நாளைக்கு இன்ஷால்லா அடுத்தது பார்க்கலாம். ஓகேங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.